HDFC Life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 9363993636. வணக்கம். kovai idikarai தேர்நிலைத்திடலில் இடிகரை கிராமிய கலைக்குழுவின் 2ஆம் அரங்கேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்கு இடிகரை கிராமிய கலைக்குழு ஆசிரியர் சங்கீதா மகாலிங்கம் தலைமை வகித்தார். முன்னதாக பட்டி விநாயகர் திருக்கோவிலில் இருந்து மாரியம்மன் கோவிலுக்கு முளைப்பாலிகையும் மாவிளக்கும் எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து கும்மியாட்டம், கோலாட்டம், லெசிமாட்டம் மற்றும் kavadiyattam நடைபெற்றன. இந்த ஆட்டத்தின் போது விவசாயத்தை பற்றிய பாடல்களான ஏறு உழுதல், நாற்று நடுதல், களை எடுத்தல், நெல் அறுவடை செய்து சுமந்து வருதல், உலக்கை குத்துதல் உள்ளிட்டவைகளுடன் கும்மி ஆட்டங்கள் நடைபெற்றன. மேலும் கருப்பராயர் வேடம் அணிந்து சக்திவேல் என்பவர் சிறப்பாக ஆடினார். இதில் சங்கீதா மகாலிங்கம், சிவசங்கர், சக்திவேல் ஆகியோர் சிறப்பாக கிராமிய பாடல்களை பாடினர். இதில் 60க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்து கொண்டு நடனமாடினர். இதற்கான ஏற்பாடுகளை மகாலிங்கம் மற்றும் நண்பர்கள் செய்திருந்தனர். நன்றி.